Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீது பக்தி இருக்கிறது தானே? இந்த சாயியை நம்புகிறாய் தானே? தங்கமே, என் மீதான பக்தி உண்மை என்றால் நான் சொல்வதை முழுவதுமாக கேள். முழுவதுமாக கேட்டால் உன் விருப்பம் இரண்டில் ஒன்று கண்டிப்பாக இன்று இந்த வியாழனில் நிச்சயமாக நடைபெறும். இது உன் சாயின் சத்திய வாக்கு, உத்தரவு, அன்பு கட்டளை. கட்டளை என்றால் என்னை நம்பணும் என்பதுதான் கட்டளை. நிச்சயமாக உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுகிறேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கஷ்டகாலம் என்று நீ நினைக்கலாம். ஆனால் இவைகள் எல்லாம் நல்லதுக்குத்தான் என்றே நீ நினைச்சுக்கிடணும். உண்மையை நீ உணரும் காலம் இதோ வந்துவிட்டது, கனிந்து விட்டது, நெருங்கி வந்து விட்டது. நிச்சயமாக உன் விருப்பம் இரண்டு உள்ளது, அது எனக்கு தெரியும். அதில் ஒன்று இன்று நிறைவேறப் போகிறது. உன் பிரார்த்தனைகள் தான் இவற்றிற்கெல்லாம் வழி கொடுக்கப் போகிறது. நான் உன்னோடு எப்போதும் இருப்பதால் தான் எல்லாமே நல்லதாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு இதைவிட நல்ல சந்தர்ப்பங்களை தருவேன், நல்ல வாழ்க்கையை தருவேன், நல்ல எதிர்காலத்தை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நல்ல எதிர்காலத்தை உனக்கு அமைத்து கொடுத்து உன்னை முழுவதுமாக ஆதரிப்பேன். எனவே எதையும் தப்பாக எடுத்துக்கொள்ளாதே, எதிர்மறையாக மட்டும் எண்ணி விடாதே. எப்போதும் எதையும் நான் சொல்வதை கேட்டுக்கோ. நடந்ததெல்லாம் நன்மைக்குத்தான், இனி நடக்கப் போவதும் நன்மைக்குத்தான். அதுவும் உன் நலமான வாழ்க்கைக்குத்தான். உன் கர்ம வினைக்கான காரணம் என்னவென்று எனக்கு தெரியும். அதை நான் முடித்து வைத்து விட்டேன். உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த பாதையில் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி செல்கிறாய். உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து உன் அப்பாவின் ஆசீர்வாதத்தால் சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஏன்னா உன் விருப்பம் இரண்டில் ஒன்று என்று நடைபெறப் போகிறது. வியாழன் வாக்கு சத்திய வாக்கு, வியாழன் ஆசீர்வாதம். வியாழக்கிழமை என்றாலே என் பிள்ளை என் ஆலயத்திற்கு பறந்தோடி வரும். எப்படி வாழ்க்கை பரபரவென்று ஓடிக்கொண்டிருக்கிறதோ, நீ உன் வீட்டில் பரபரவென்று வேலையை முடித்து என் ஆலயத்திற்கு வந்து சேவை செய்துவிட்டு என்னை வணங்குகிறாய். என் அன்னத்தை சாப்பிட்டு மனம் மகிழ்கிறாய்.
சாயி, வியாழக்கிழமை எப்போது வரும் என்று காத்து கொண்டிருப்பேன். அந்த நாள் உன்னிடம் சேவை செய்யும் போது என் மனதானது முழு மனதோடு நிறைந்து ஏதோ ஒரு புதிய உற்சாகத்தை தருகிறது. நிச்சயம் என் சாயி நல்லது செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாயே, அது போதும் தங்கமே. நிச்சயம் உனக்கு வழிகாட்டுவேன். எனக்கு வந்து சேவை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல வழிகாட்டுவேன். என்னை நம்பும் பிள்ளைகளுக்கு நிச்சயம் வழிகாட்டுவேன். இந்த சாய் சத்சரிதத்தை படித்தும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டும் அஷ்டோத்திரம் சொல்லிக்கொண்டும் மனதை திசை திருப்பி அலைபாய விடாமல் வேண்டிக் கொண்டும் முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை அன்னதானத்திற்கு உதவியும் பசியினை போக்கி சாயின் வழிபாட்டை சொல்லி என் பிள்ளைகள் செய்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உன் மனதில் உற்சாகம் கூடும், நம்பிக்கை கூடும். அந்த பாதையில் ஒரு வளமான வாழ்க்கை நோக்கி தெரியும் நீ செல்வது. உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து என் ஆசீர்வாதத்தால் அமோகமாக வாழப்போகிறாய். சந்தோஷமாக வாழப்போகிறாய். மன நிறைவோடு வாழப்போகிறாய். நிம்மதியாக வாழப்போகிறாய். உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. இதோ இன்று பிறந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் வளர்ந்து உயர்ந்து கொண்டே செல்லப் போகிறாய். நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் விருப்பம் இரண்டில் ஒன்று நடைபெற்று உன் உள்ளம் ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறது. வாழ்க்கையில் தேவையான அனைத்தும் எல்லாமே உன் கையில் கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத விருப்பம் நடக்கப் போகுது. நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்று உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.